ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை 9 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு 7338824242.
வணக்கம். உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் பல்வேறு நிலைகளில் கிராமங்கள், நகரங்கள், மாவட்ட தலைநகரங்கள், மாநிலத்தின் தலைநகரம், இப்படி பல இடங்களில் காங்கிரஸ் நலம் விரும்பிகள் காங்கிரசுக்காக பல சொத்துக்களை வழங்கியுள்ளார்கள். இந்த சொத்துக்களை பராமரிப்பதற்கென்று அகில இந்திய அளவிலும் மாநில அளவிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, Tamilnadu Congress தலைவர் மற்றும் காங்கிரஸ் அமைப்பு ரீதியாக இந்த குழுக்கள் எல்லா மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு காங்கிரஸ் வசம் உள்ள சொத்துக்களை பார்வையிடுகிறோம். அது பராமரிப்பும் விதம் பற்றி தெரிந்து கொள்கிறோம். மேற்கொண்டு இந்த சொத்துக்களை முன்னேற்றகரமான நிலையில் மாற்றுவதற்கு முயற்சி எடுக்கிறோம். எல்லா இடங்களிலும் காங்கிரஸ் அலுவலகம், எல்லா நிலையிலும் காங்கிரசுக்கான காங்கிரஸ் நிர்வாகிகள் சந்திக்கும் இடம், இப்படி இவைகளை நிறைவேற்றுவதற்கு பல முயற்சிகள் மேற்கொண்டு வரப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒரு பகுதியாக காலையிலிருந்து திருச்சியில் ஆரம்பித்து மானாமதுரை, மணப்பாறை மற்றும் இலுப்பூர், இப்பொழுது புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறோம். இந்த இடம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சியால் வாங்கப்பட்டு பராமரிக்கப்படும் இடம். இதுபோல இந்த சொத்துக்களை பராமரிப்பதும் புதுப்பிப்பதும் பாதுகாப்பதும் எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று இதை நிறைவேற்ற வந்திருக்கிறோம். இப்போ நீங்க பேசலாம், என்னன்னு கேட்கலாம்.
இந்த அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து தமிழக அரசோட செயல்பாடு நம்ம எப்படி இருக்கு? பல்வேறு விமர்சனங்கள் வந்து ஏற்கனவே அந்த லேடி மேல 16 லட்ச ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு இருக்கிறதா சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர் மேல. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? தமிழக அரசோட இந்த வழக்குல செயல்பாடு.
தமிழக அரசு இந்த செயல் நடந்த பிறகு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக நேற்றைய தினம் பார்த்திருப்பீர்கள், மாவட்ட அளவிலான கண்காணிப்பாளரையே பதவி இறக்கம் செய்து வைத்திருக்கிறார்கள். நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல அதிகாரிகள் மீது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. அடுத்து விசாரணைகள் நடந்து வரும்போது அந்த விசாரணைக்கு ஏற்ப மாற்று மாநில அரசின் அதிகாரத்தின் அடிப்படையில் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி பல முடிவுகளை எடுக்கிறார்கள். ஆங்காங்கே சில நிகழ்வுகள் தவறுகள் நடக்கிறதை நாம் வரவேற்கவில்லை, அதை நாம் ஆதரிக்கவில்லை. Congress கட்சியை பொறுத்தவரை எங்கெல்லாம் தவறு நடந்தாலும் தவறுகளை சுட்டிக்காட்டுகிறோம், திருத்தப்பட வேண்டும் என்று அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். தமிழக அரசும் முடிந்தவரை அவர்களால் என்னென்ன எடுக்க முடியுமோ எடுக்கிறார்கள். குறிப்பாக இந்த விஷயத்தில் காவல்துறை திரு சுரக்கம் அல்லது சில தவறுகள் நிகழ்ந்திருப்பதை எல்லோரும் உணர்கிறோம். அதற்குத்தான் Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக காவல் கண்காணிப்பாளரையே பதவியிறக்கம் செய்து வைத்திருக்கிறார். இந்நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதும் யதார்த்தமான உண்மை.
தொடர்ந்து நேற்றுக்கு அன்னை 28ஆம் தேதி அஜித்குமார், நேற்றுக்கு வந்து தேனியில் ஒரு சம்பவம், அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு நேற்றுக்கே ரெண்டு சம்பவம் ஒரு சம்பவம் நடந்தது. காவல்துறையால் சித்திரவதை செய்யப்பட்ட குற்றவாளிகள். தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துருக்கோம். எடுக்கிற சொன்னாங்க. நம்ம அரசு வந்து சரியான நடவடிக்கை, காவல்துறையை கையில் வச்சிருக்கிறது முதல்வர். அப்படிங்கும்போது முதல்வர் கட்டுப்பாட்டுல காவல்துறை இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எதிர்கட்சி எழுப்புறாங்க.
எதிர்கட்சிகள் இயல்பாகவே ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுவது இயல்பான ஒன்றுதான், அது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. ஆனால் முதல்வர் தான் அந்த பொறுப்பை வைத்திருக்கிறது தெரியும். முதல்வர் வைத்திருக்கிற காரணத்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாரே, அதுவும் நடக்கிறது. எதிர்கட்சிகள் சொல்வது போல முதல்வர் செயல்படாமல் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே சிறந்த முதல்வர் பேர் வாங்கியிருக்கிறார், பல்வேறு திட்டங்களை முன்னிலைப்படுத்துவதில் இருக்கிறார். சில நேரங்களில் சில விஷயங்களில் அதிகாரிகள் செய்கிற கோளாறுகளுக்கு முதல்வர் பொறுப்பேற்பது சரியான வரவேற்க முடியாது. இது யதார்த்தமா நடக்கிறது தான். இதே போல ஏற்கனவே இருந்த ஆட்சியை பற்றி பல விமர்சனம் நாம் சொல்ல முடியும். ஆகவே அதையெல்லாம் பொருட்படுத்தி ஒரு செயலை முன்னிலைப்படுத்தி ஒரு அரசாங்கத்தை குறை சொல்வது சரியான பார்வை இருக்காது என்று என்னுடைய பார்வை.
நம்மளோட ஒரு Congress கமிட்டி தலைவர் ஜெயக்குமாரோட கொலை வழக்கு அந்த மர்மமான முறையில் இருந்தது. இப்போ கொலை வழக்கா தற்கொலையாங்கிற ஒரு சூழ்நிலைக்கே சிபிசிஐடி போலீசார் வராத சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். அப்படிங்கும்போது காவல்துறை முதல்வர், காவல்துறை கையில் வச்சிருக்கிற முதல்வர் வந்து சிறப்பாக செயல்படான்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? இல்லை, உங்கள் எக்ஸாம்பிள் உங்கள் கட்சியிலேயே இருக்கு.
ரெண்டு விஷயம். அந்த கொலை வழக்கு, அந்த ஜெயக்குமார் கொலை சம்பந்தமாக பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக Tamilnadu அரசு போலீஸிலிருந்து மாற்றி சிபிசிஐடி மாற்றுகிறார்கள். அதாவது முயற்சி நடந்து கொண்டே தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில வழக்குகளில் சில சிக்கலான முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டிய அதற்கு காலதாமதம் இருக்கலாம். ஆனால் ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு எல்லாம் மொத்தம் சொல்ல முடியாது. அதையும் நான் பார்க்கல, கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்றேன்.
சார், டோட்டலாக காவல்துறை வந்து செயலிழந்து போயிடுச்சுன்ற மாதிரி மக்கள், பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா எல்லா சம்பவத்திலையுமே நம்ம எதை கேட்டாலுமே அரசு நடவடிக்கை எடுக்குது, உடனே அரசு பண்றோம், எந்த சம்பவமாக இருந்தாலும் அதான் சொல்றாங்க. ஆனா குற்றவாளி, முக்கியமான குற்றவாளியை தப்பி விட்டுறாங்க, முக்கியமான குற்றவாளியை அரெஸ்ட் பண்றதே கிடையாது. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை இல்லை, நீங்க உங்க கேள்வியே தப்பான கேள்வி. இப்போ நீங்க வந்து உங்களுக்கு அரசாங்கத்தை விட போலீஸ் துறையோட அதிகமா செய்தி தெரியுமா தெரியும் எனக்கு. நீங்க விட்டுறான்னு சொல்றீங்களே, எப்படி விட முக்கியமான குற்றம் யார் விட்டாங்க சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. அதை வந்து இல்லை இல்லை இல்லை, நீங்க சொல்றீங்களே, அரசாங்கம் போலீஸ் காவல்துறை அதிகாரி பெரிய அதிகாரி வச்சிருக்காரு, டிஜிபி இருக்காரு, அவர் அரசாங்கம் நம்ம தான் வேணும், முதலமைச்சர் நம்ம தான் வேணும்.
சார், வடகாடு சம்பவத்திலே நிறைய பேரை விட்டுருக்காங்க சார்.
அதுக்கு இருக்கிற அதிகாரிகள் ஒவ்வொரு கண்காணிப்பாளர் இருக்காங்க, ஒவ்வொரு பல நிறைய டிஐஜி இருக்காங்க, பல துறைகள், பல நுண்ணறிவு பிரிவு இருக்குது, பல துறைகள் இருக்குது. அந்த துறைகள் செயல்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அவர் எடுத்த நடவடிக்கைகளை பற்றி பேசாமல் ஒரு சில துறைகளை மட்டுமே தொடர்ந்து பேசுவது சரியான பார்வை இருக்காது என்னுடைய பார்வை. அரசாங்கம் செயல்படுகிறது, சிறப்பாகவே செயல்படுகிறது ஒன்று. ரெண்டாவது, சில நேரங்கள் நடக்கிற தவறுகளுக்கு அரசாங்கம் இன்னும் மேலும் முனைப்பாக செயல்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இதுதான் இப்படிதான் இதை பார்க்க முடியும்.
2026 தேர்தலில் உங்களுடைய Tamilnadu Congress கமிட்டியின் எதிர்கட்சி தலைவர் வந்து ஆட்சியில் கொண்டு அதிகாரத்தில் கொண்டு கண்டிப்பா கேட்போம், கூடுதல் சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? காங்கிரஸ் கட்சி 26 தேர்தலில் கூடுதல் சீட்டு கொடுக்க.
எதிர்கட்சி தலைவர் யாரை சொல்றீங்க? பழனிசாமி சொல்றீங்களா, வேற சொல்றீங்களா?
உங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சொன்னேன், உங்க கட்சியோட சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர்.
எங்களை எங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எங்க கட்சிக்கு எதிர்கட்சி தலைவர் கிடையாது. முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு அரசாங்கத்துக்கு ஒருத்தர் எதிர்கட்சியா இருக்க முடியும். இப்ப Tamilnadu முதலமைச்சர் பழனி
இல்ல, சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கமிட்டியோட சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் செல்வ ஏற்கனவே இருந்தாரு, அவருக்கு பதில் அவர் வந்திருக்காரு, இவர் தான் சொன்னாரு.
ஒரு சின்ன ஒரு சின்ன திருத்தம். காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இல்லை. காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறோம் நாங்க ஒன்று. அவங்க எதிர்கட்சிங்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கார், பழனிசாமி இருக்கார். முன்னாள் முதல் பழனிசாமி தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் அதிகாரபூர்வமான எதிர்கட்சி தலைவர். எங்களுடைய காங்கிரஸ் குழு தலைவர்னு சொல்லுங்க, அது ரைட்டு.
எதிர்கட்சி தலைவர் தானே சொல்றாங்க, அந்த காங்கிரஸ் கமிட்டியோட எதிர்கட்சி தலைவர் தானே சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, தப்பு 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 தப்புன்னு எதிர்கட்சி Tamilnadu அரசாங்கத்தில்
சரி, அப்படியே இருக்கட்டும். அவருடைய கருத்துக்கு உங்களுடைய பதில் என்ன?
அது அப்படி கேளு, அது கேளுங்க. அந்த போல திருத்தம். ஏன்னா தப்பான செய்தி நீங்க பேசுறது டிவியில போகுது. அது எதிர்கட்சி நாங்கள் கிளைம் பண்றது சொல்ல முடியாதுல்ல. வேற ஒருத்தர் இருக்காரு அந்த இடத்துல. காங்கிரஸ் கட்சி நண்பர்கள் பல கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அது அவருடைய ஒரு சொந்த கருத்துக்கள். Tamilnadu காங்கிரஸை பொறுத்தவரையில் கூட்டணி சம்பந்தமாக கொள்கை முடிவு எடுப்பது அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான். அகில இந்திய காங்கிரஸ் தலைமை என்ன வழிகாட்டுகிறார்களோ அந்த வழியில் Tamilnadu Congress தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எங்களை போன்ற அனைத்து தலைவர்கள், தொண்டர்கள், நண்பர்கள் அனைவரும் ஒரே முடிவாக எடுக்க முடியும். அகில இந்திய தலைமை தேர்தல் நேரத்தில் சரியான முடிவுகள் எடுப்பார்கள். அந்த முடிவுகளை நாங்கள் ஆதரிப்போம். அதை வந்து அதன் அடிப்படையில் செயல்படுவோம். இதுதான் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய விதம்.
நீங்க மூத்த அரசியல்வாதி, தமிழ்நாட்டுக்கு வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சியில் பங்கு ஒத்து வருமா? ஏற்கனவே இப்ப அதிமுக கூட்டணியில பாஜக கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவதுன்னு இருக்காங்க. திமுக கூட்டணியிலேயே திருமாவளவன் இது பண்றாரு, அவங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் வந்து ஆட்சியில் பங்கு பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு அது உகந்ததா, எடுபடுமா?
தமிழ்நாட்டுக்கு எது சரி இல்லை என்பதை தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் கட்சி தலைமை அறிவிக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒன்று, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் ஒரு நல்ல வெற்றி கூட்டணி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வெற்றி கூட்டணி தமிழ்நாடு முதல்வர் தலைமை இயங்குகிற போது எங்களுடைய சட்டமன்றம், பஞ்சாயத்து அரசாங்கம், நாடாளுமன்றம் என்று தொடர்ந்து பல வெற்றிகளை தொடர்ந்து நாங்கள் பெற்று வருகிறோம். இந்த கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி, மக்களுக்கான கூட்டணி, மக்கள் நல கூட்டணி, மக்களுக்காக செயல்படுகிற கூட்டணி. அதை நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்கள் கூட்டணி வரும் 26இல் மீண்டும் மகத்தான வெற்றி பெறும், மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதை நாங்கள் அன்போடு சொல்ல விரும்புகிறோம். ஆகவே மற்ற விஷயங்களை பற்றி கூட்டணி தலைவர்கள் அமைந்து பேசுவார்கள். அது தேவைப்பட்டால் அதை பற்றி நிறைவேற்றுவார்கள். அது அந்த அப்பொழுது பேச வேண்டிய விஷயம், இப்பொழுது பேச வேண்டிய விஷயம் அல்ல.
கூட்டணி கட்சியிலேயே
காங்கிரஸ் கமிட்டியோட சொத்து மீட்பு குழு தலைவராக நீங்க பதவியேற்ற பிறகு தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்க. இதுவரை மீட்கப்பட்ட சொத்துக்கள் இல்ல பறிபோன சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதா என்னங்கிற தகவல்?
காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்கள் காங்கிரஸ் தலைவர்கள் நண்பர்கள் வசம் இருக்கிறது. ஒரு சில சொத்துக்கள் வேறு கட்சி நண்பர்களிடத்தில் இருக்கிறது. அது பற்றியெல்லாம் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர்கள், முன்னோர்கள் காங்கிரஸ் நலம் விரும்பிகள் கொடுத்த அந்த சொத்துக்கள், அதற்கான ஆதாரங்கள் கிடக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் எல்லா சொத்துக்களும் மீட்கப்படும், எல்லா சொத்துக்களும் பாதுகாக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவிக்கிறேன். ஆகவே எந்த பிரச்சனையும் இல்லை.
வேறு கட்சிகள்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா ஒண்ணு அவங்க அபகரித்து வச்சிருக்காங்களா, இல்ல அடமானத்துல இருக்கா?
அதாவது காங்கிரஸ் இருந்த சில தலைவர்கள் வேற கட்சிக்கு போயிடுவாங்க. அவங்க போன இடத்துல இருந்தா அவங்க வச்சிருப்பாங்க. சில இடத்துல இதெல்லாம் இருக்கு. உங்களுக்கு சில இடத்துல இருக்கு. இப்போ காங்கிரஸ் சில பேர் பிஜேபி போனாங்க, சில பேர் ஏடிஎம்கே போனாங்க, சில வேற கட்சிக்கு போயிருவாங்க. அது மாதிரி இருக்கலாம். தமாக போயிருவாங்க, அப்படின்னு மாதிரி இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியாம இல்லை. அப்படி இருந்தா அவங்கெல்லாம் எங்களுடைய நண்பர்கள் தானே, எல்லாம் பேசி எல்லாம் எடுத்துக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசி எடுக்க முடியுமா இல்லை சட்டப்பூர்வமா எடுக்க முடியாது? வருவாங்க.
முதல்ல பேசி எடுக்க முடியும். எல்லாம் நண்பர்கள் தானே, இங்கிருந்து போனவங்க தானே. ஒன்றும் பெரிய பெரிய புது ஆள்லாம் கிடையாது, எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் தானே. ஒன்று என் கூட பயணிச்சிருப்பாங்க. எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை. என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க எல்லாத்தையும். நான் கூப்பிட்டு பேசினா ஒன்று நேற்று கூட ஒரு போனேன், நேரம் காலைல கூப்பிட்டு ஃபோன் பண்ண வந்தார். வந்து காலையில் கூப்பிட்டு போயிட்டு பத்திரம் கொடுத்து போயிட்டாரு. சொத்தா எனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை மாதிரி.
ஓகே சார், மிகுந்த நன்றி. நீங்க கேட்டதுக்கு எதுவும் வரல, அதான் வருத்தமா இருக்கு.
சார்
நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்ல வருத்தமா இருக்கா?
அப்படிதான் ஒண்ணும் கிடையாது.
Okay sir.
சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர்னு சொல்லுவாங்க.
இல்லை
சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் தான்.
சொல்லி அது சொல்லி. ஓகே சார், நன்றி.